ஓம் அமிர்தீஸ்வரி நமக. ஒவ்வொரு மனுஷனும் இறைவன் மேல அதிகமான கவனத்தோட இருக்கணுமா. அப்போ அந்த கவனத்தை நம்ம எப்படி கொண்டு வரணும்? மந்திரங்கள் மூலமா. அதாவது மந்திரா அப்படின்னா இறைவன், இறை நாமம், இறைவனுடைய பெயரை நம்ம எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கணுமா. அப்படி சொல்லும் போது என்ன தெரியுமா ஆகுமா? உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும். அதாவது இந்த உலக வாழ்க்கையில நம்மளுக்கு எது எதெல்லாம் பிரச்சனை வருது, வீட்டுல வரலாம், வெளியில இருந்து வரலாம், யாராவது ஹர்ட் பண்ணலாம், இல்ல யாராவது நம்ம கிட்ட ஆணவத்தோட அகங்காரத்தோட நடத்துக்கலாம். இந்த பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து வரும். அப்போ சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கவனமே போகாதான். இப்ப யாராவது உங்களை திட்டிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல என்ன ஆகும், உங்களுக்கே தெரியாம அன்னைக்கு டே ஃபுல்லா அவங்க நினைப்பாவே இருக்கும். ஆனா நீங்க மந்திர சான் பண்ண சான் பண்ண இறை நாமத்தை உங்க வாயில சொல்ல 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 டக்குன்னு நீங்க அந்த எண்ணத்துல இருந்து வெளில வந்துருவீங்க. அவங்க திட்டிட்டாங்களா அது மறந்தே போயிடும். இறை நாமத்தை நீங்க சொல்ல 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 கரெக்டான பாத்துக்கு வந்துருவீங்க. அப்ப உங்களுக்கு 100% நல்லதா தான் நடக்கும். அப்ப சுத்தி இருக்கிறவங்க கிட்ட இருந்து உங்களால தப்பிக்க முடியும். உங்க மனதுக்குள்ள எண்ணங்கள் வருது இல்லையா, பல பேரை பத்தி எண்ணங்கள் வருது இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துல இருந்தும் நீங்க ஈஸியா தப்பிக்க முடியும். அப்போ நீங்க இறைவனுடைய ஒரு அந்த இறைவனுடைய ஒரு முக்கியமான கவசத்துக்குள்ளேயே நீங்க இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மனமும் ரொம்ப அமைதியா இருக்கும். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.